உன் பையன் கலர்களெல்லாம் போட்டோ எடுத்து வச்சிருக்கானே என்ன ஏதுன்னு விவரத்தை கேட்டுக்கிட்டே இருந்தாரு அதெல்லாம் கேட்காதப்பா அத கேட்டா வாத்தா காரி கோவிச்சுக்கிட்டு கையில கொல்லிக்கட்டையோட வந்துருவான்னு சொல்லிக்கிட்டே இருந்த அதுக்கு தகுந்தாப்ல நீயும் கொல்லிக்கட்டையோட வந்த தப்பிச்சா போதும்னு ஓடிட்ட ஆமா துரை என்ன பண்ணிட்டு இருக்காரு குளிச்சிட்டு இருக்காப்ல இப்ப ரெடியாயி வந்துரும் ஆஹா அவர் ரெடியாயி வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு ஆகாரமா ஆமாங்க குழந்தை சாப்பிடாம நம்ம சாப்பிட்டா நல்லாவா இருக்கும்

இது வருகன்னு வெய்ய காலம் ஊருக்குள்ள அங்கங்க அம்மா போட்டுருக்குது ரொம்ப நேரம் சுத்திக்கிட்டு இருக்காம நேரத்தோட வீட்டுக்கு ஆமா நேத்து வந்து மணியக்காரன் குய்ய மணியை கத்திட்டு போறாரு அவரு விட்டு நீ கடிச்சிட்டியாம ஏன்டா அது என்ன கடிச்சுதான் நானும் திருப்பி கடிச்சு வச்சேன் சரி சரி இந்த இதுல சாத்துக்குடி சூஸு தக்காளி சூஸு பழமெல்லாம் வச்சிருக்கேன்

கால புடிச்சு கேட்டுக்கிற இன்னும் ஒரு மாசத்தம் தயாரிங்க கிடைக்கிறேன் நான் எப்படியாவது கட்டி விடுவேன் நான் பண்ணிட்டு இருக்கீங்க மாசம் திருப்பி அதான் ரிப்போர்ட் பண்ணி ஜப்தி பண்ணிட்டு இருக்கேன் ஊர்ல ஒரு பெரிய ஒரு வார்த்தை சொல்லாம நீ பாட்டு ரிப்போர்ட் பண்ணி ஜப்தி ஒரு மரியாதை வைக்க சொல்லியா ரூபாய்

ஏன் இவ்வளவு நேரம் தூங்கிட்டீங்களா ஆமாங்க